பாருங்க, இப்போ நம்ம வந்து நீலகிரி இப்போ எங்கே எங்கே வந்திருக்கீங்கன்னா, இது எங்கள் வீடு. எங்கள் வீட்டில் வந்து நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் வச்சுருக்கோம். இப்போ வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இப்போ நீலகிரி மா இந்த இது என்ன தெரியுதா?
நியூஸ்ல வருவோம்.
என்ன என்ன குரங்கு என்ன கையில் வச்சுருக்குது?
குரங்கு. சட்னி.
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 அப்போ ஏன் சட்னி வச்சுருக்குது?
சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து கட்டி நம்ம போட்டாக்கா குரங்கெல்லாம் சாப்பிட்டு செத்து போயிடும். அதனால் வந்து வயிற்றுக்குள்ளே போய் செத்து போயிடும்.
வயிற்றுக்குள்ள போய்.
பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது.
ஐயோ, என்ன அங்கிள்? அது என்னது?
ஆமாம், இது நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம க சாப்பாடு சாப்பிட்றது தட்டில் சாப்பிட்றதுனால இது பண்ணுறது. இது ஒன்றும் இல்லாத பிளாஸ்டிக்கெல்லாம் சாப்பிட்டு காட்டெருமை கூட செத்து போயிடும்.
ஆமா, நான் என் புக்கில் கேட்டுருக்கேன்.
ஆ, கேட்டிருக்கீங்களா? ரைட்டு. அடுத்தது இங்கே பாரு, எல்லாருமே இங்கே பாருங்க, எல்லா பறவைகளுக்கும் இப்போ வந்து தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுது எல்லா பறவையுமே. அதனால் வீட்டில் வந்து மழை ரொம்ப கஷ்டமாக இருக்கனால வீட்டில் வந்து சின்ன சின்ன தானியங்கள் கொடுக்கணும், பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும். அதுக்கான அந்த ஃபோட்டோ. சரியா? இது என்ன ஃபோட்டோனாக்கா, இது கருங்குரங்கு ரோட்டில் போகும்போது அடிபட்டு இறந்துருக்கு. ஏன்னாக்கா வனப்பகுதியில் போகும்போது எல்லா காரில் போகும்போது ரொம்ப ஸ்பீடாக போவாங்க. இப்போ நீங்கள்லாம் யாராச்சும் போகும்போதுனாலும் சொல்லணும், காட்டுக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி அணில், முயல், சின்ன சின்ன பாம்பெல்லாம் இருக்கும், மெதுவாக போகணுன்ட்டு இந்த அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக.
அப்போ சிங்கவால் குரங்கு எங்க அங்கிள்?
சிங்க சிங்க அதுதான் இறந்து போனது பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது.
நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம்.
இது வந்து கீரி, அதுவும் பஸ்ஸில் அடிபட்டு இறந்துருச்சு.
தான் இப்படி தான் வரும். ஐயோ,
இது வந்து எலக்ட்ரிக்கு ஃபென்ஸு வந்து வச்சுருக்கனால அது வந்து முழுசுமே எரிஞ்சு போனது ஃபோட்டோ. சரியா? இது சம்மந்தமாக இந்த ஃபோட்டோ. அப்புறம் நீலகிரியில் வந்து நிறைய வந்து பேர்ட்ஸ் இருக்குது. சரியா? இந்த அக்கா வந்து சரி, நம்ம வீட்டில் வந்து நிறைய சிட்டுக்குருவியெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த வீடெல்லாம் கட்டினது மாதிரினால சிட்டுக்குருவியெல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சு. இது எல்லாமே நீலகிரியில் இருக்க பேர்ட்ஸ். நம்ம வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு வரவங்க வந்து எல்லாமே பிடிச்சிருக்கா?
எனக்கு இதில் எல்லாமே பிடிச்சிருக்கு அங்கிள்.
சரி, இது எல்லாம் எல்லாமே இது வந்து ஆரஞ்சு எல்லோ ஃப்ளை கேச்சரு, இது ஒயிட் ஐ, இது வந்து ஆரஞ்சு.
எல்லா ஃபோட்டோவுமே நான் இதை பார்த்துருக்கேன்.
ரைட்.
ஐயோ, இங்கே வைக்கிறேன்
அது அங்கே அங்கே வச்சிரு, அங்கே வச்சிரு, அங்கே வச்சிரு, அப்படியே வச்சிரு, சும்மா வச்சிரு, சும்மா வச்சிரு.
அங்கிள்.
ஓகே, இது பேர் வந்து வேக்டல்னு சொல்லுவாங்க இந்த பறவை. இது நீலகிரி லாஃப். ஓகே, இது வந்து இது எல்லாத்துக்கும் தெரியும். சிட்டுக்குருவி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
இது வந்து பேர் வந்து ஹார்ன்பில்னு ஒரு பறவை. இந்த ஹார்ன்பில் பறவை மேக்ஸ் நோட்டில் இருக்கா?
எங்களை கூட இருக்கு அங்கிள் மேக்ஸ் நோட்டில். இதே மாதிரி படம்
ஆ, ஹார்ன்பில் அந்த பறவை வந்து பெரிய பெரிய ஆ நான் அப்புறம் எடுத்து வந்து காமி.
இப்போ எட்டு வரட்டுங்களா அங்கிள்?
ம், இதெல்லாம் நீலகிரியில் இருக்க பேர்ட்ஸ். இப்போ இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக பாது நீலகிரி மாவட்டத்துக்கு வர.
எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள் இது.
ஓ, அது பேர் வந்து கிங்ஃபிஷர். சரியா? இ ஆ பார்த்துக்கோ.
நான் யூடியூப்ல மீன்
இது வந்து நீலகிரி லாஃபிங் த்ரஷ்ன்ற ஒரு ப பறவை. பறவை வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
தோ அங்கிள், இங்க இருக்கிறதெல்லாம் இங்க கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமாம், அந்த பேப்பரில் வந்துச்சு, பேப்பரில் வந்துச்சு, அந்த பறவை பேப்பரில் வந்துச்சு. இது ஆமாம், இது வந்து மலபார் விஸ்லிங் த்ரஷ்ன்ற பறவை.
உங்க பேர் கூட போட்டிருக்கேன்.
சரிங்களா? இது ஸ்கூல் பாய்ன்னு சொல்லுவாங்க, விசில் அடிக்கும் இந்த பறவை.
ஆ நியூஸ்ல கூட வந்திருக்கு அங்கிள்.
ஆ நியூஸில் கூட வந்திருக்கு. இந்த பறவை ராஜ பறவைன்னு சொல்லுவாங்க, பிளாக் டிராங்கோ. எல்லா பறவையும் வந்து வீட்டில் அவங்கவுங்க கூட்டில் தேன் பூச்சி பூவிலலாம் போய் தேன் எடுக்கும். ஆனால் இது வந்து இந்த பர்டிகுலர் ஃபோட்டோகிராஃப் வந்து அந்த பறவை வந்து தேனோட தேன் பூச்சி கூண்டுலேயே எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு இது சாப்பிட்டுச்சு.
Super uncle.
ஓகேவா? இது இதெல்லாம் வந்து நீலகிரியோட பறவைகள். பறவைகளை பாதுகாத்து நம்ம வளர்ந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு வந்து நமக்கு வந்து கொண்டு போக முடியும். இந்த பர்டிகுலர் ஃபோட்டோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் நெருப்பெரியுது. இங்கே பார்த்தா பறவை எல்லாம் பறக்குது.
Pine forest pine forest pine forest
ம் என்னென்னா இப்போ நெ வனத்தீ ஜாஸ்தி ஆகுது. வனத்தீ பண்ணும்போது பறவை எல்லாம் எரிஞ்சு செத்து போச்சு.
சூடு.
அதனால் வந்து ஜே ஜாரிங் தாஸில் பார்த்தியா, ஜே நியூஸில் பார்த்தியா, ஜே நியூஸில் பார்த்தியா, நான் ஜாரிங் தாஸில் பார்த்தேன் அப்படின்ட்டு.
ஜே நியூஸ்ல உங்களை பார்த்துருக்கேன். ஜே நியூஸ். சரிங்களா?
இது எல்லாமே பறவைகள். சரியா? இங்கே வந்து நாளைக்கு அந்த எக்ஸிபிஷனுக்காக எடுத்து போகிறேன். இன்னொன்று வந்து நம்ம வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக் பார்த்தாச்சு, பறவை பார்த்தாச்சு, வேற என்ன பார்த்தாச்சு?
ஆ அவ்வளோ இது பார்க்கல.
ஆ இங்கே பாரு, யானை குட்டியை பார்க்கணும், இந்த சிறுத்தை எல்லாம் பார்க்கணும்.
பார்க்கல.
ஆ இது வந்து சிறுத்தை.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே பாரு, இது வந்து இங்கே பாரு, சிறுத்தைக்கு சின்ன சின்ன முயலுக்கு வீட்டு பக்கத்தில் சுருக்கு வைக்கிறாங்க. அந்த சுருக்கு வலையில் வந்து பெரிய பெரிய சிறுத்தைகள் வந்து இறந்துருது. அப்போ சுருக்கு வலையை வச்சாக்கா ஃபாரஸ்ட் தெரிவிச்சாக்கா அந்த உயிரை காப்பாற்றணும்.
ஐயோ
இந்த காட்டெருமையை வண்டியில் இடிச்சிட்டு போய் சாவடிச்சிட்டாங்க. அப்போ வண்டி வந்து ரொம்ப ஸ்பீடாக போகுது இந்த பக்கம். இது ஆ இது வந்து
ஊட்டி இதோட சிலை கூட எங்கேயோ இருக்கு அங்கிள்.
ஆ இது என்னது? இது
ஊட்டியில
மலபார் ஸ்குரில். ஆ இது என்ன ப ப இதெல்லாம் பழங்கள்லாம் சாப்பிடும்.
மண்ணெல்லாம் தோண்டு தானே அங்கிள்? ஓட்டம் பூ
இது என்ன ஆயிருக்குன்னா இந்த கம்பியில் மாட்டிகிட்டு இருக்கு. இந்த கம்பிக்குள்ளே கையை விட்டு மாட்டிட்டு இருக்கு. ஏறும் போது கை மாட்டிடுச்சு. இப்போ நான் வந்து இதை இந்த இந்த அனிமல்கிட்ட போய் கையை எடுத்து விட்டுமா கையன்னா அது தப்பிக்கிறதுக்காக அது உதவி செய்கிறாங்கன்றது இந்த விலங்குகளுக்கு தெரியும்.
தான் உங்களோட கையா?
ஆமாம், அப்போ வந்து எடுத்து விட்டோன்னா அது போச்சு. இது மலபார். இது வந்து சுருக்கு வலையில் செத்து போன சிறுத்தை. இத்தனை பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து வீட்டு பக்கத்தில் சுருக்கு வச்சனால இந்த சிறுத்தை செத்து போச்சு. சுருக்கு வைக்கிறது தெரிஞ்சுனாக்கா ஃபாரஸ்ட்டுக்கு கொண்டு போய், சுருக்குனாக்கா இரும்பு கம்பியில் வந்து இல்லை கம்பியில் சுற்றி வச்சிருவாங்க.
சுருக்குன்னா என்னது? கரண்ட் மாதிரி அங்கிள்.
அவ உள்ளே போனோன்னு கழுத்து மாட்டிக்கும். அப்போ இழுக்க இழுக்க அப்படியே இழுத்துரும். வேட்டையாடுறதுக்காக பயன்படுது. அந்த சுருக்கு வலையெல்லாம் தெரிஞ்சுன்னா உடனே ஆமாம் அது கம்பியில் மாட்டிருப்பார், மேலே கம்பியில் மாட்டி மேலே ஏறிடுச்சு, அது வந்து போச்சு.
ஓ இதான் அங்கிள்.
உடனே ஃபாரஸ்ட் சொல்லணும்,
இது
அது கிழிஞ்சிருச்சு. அது நிறைய எக்ஸிபிஷனுக்கெல்லாம் போயிட்டு அது வச்சனால கிழிஞ்சிருச்சு. இது காட்டெருமை வந்து தண்ணி தேடியும் உணவு தேடியும் எப்போவுமே வராங்க வீட்டுக்கு. இது கோத்தகிரி நம்ம வீட்டில் இருக்கும்போது எடுத்தது. நம்ம வீட்டுக்கு முன்னாலேயே இவ்வளோ பெரிய காட்டெருமை ரெகுலராக வரும்.
இதோ எங்க வீ இதோ இந்த ரியா
அது நாய்க்குட்டி.
அந்த அக்காவோட.
இதோ இவங்க வீட்டு பக்கத்துல மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்கும்.
ஆ இது பாரு. ஆ இது பாரு, இது வந்து ஒரு பெரிய பாம்பு.
ஆமா, பாம்பெல்லாம் கோப்ரா கிங், கோப்ரா கிங்.
பாம்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான, உடனே கிடைச்ச உடனே எல்லாம் அடிக்குவாங்க. அந்த மாதிரி அடிக்காத நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இவங்களை பாதுகாக்கணும்.
ஆ, மூத்தா இருக்கு.
இந்த மாதிரி பெரிய பெரிய பாம்பெல்லாம் ரொம்ப அந்த டெரிட்டோரியல் ஃபைட் வரனாலையும் அவங்க இடத்த விட்டு இடம்பெயர்னாலும் வர்றது இருக்குது. இதை வந்து பாதுகாக்கணும். பாம்புகளை பாதுகாத்தா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு இந்த மானுட மக்கள் இருக்க முடியும். இது வந்து யானையோட வழித்தடம். யானை குட்டி, யானை வந்து அவங்க பாட்டி அவங்க பாட்டி சொல்கிறது தான் கேட்கும். யானை கூட்டத்துக்கே பெரியவங்க யாருனாக்கா பெண் யானை தான். அந்த பெண் யானை வந்து சொல்கிறது தான் கரெக்டாக குட்டி யானை கூட கேட்கும். நடுவில் நம்மெல்லாம் மறைச்சி வீடெல்லாம் கட்டுறனால அவங்க வந்து எங்கே போக முடியாத ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ரோட்டுக்கெல்லாம் வரனால நிறைய மனித மிருகம் முதல்ல இருக்குது பாருங்க. கேட்டுக்குள்ளெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டாங்க.
ஆமா, இங்கதான் சத்தி பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், ஆ இதுதான் அந்த சிறு ஆ ஓகே பாரு.
இங்கேயா? ஆமா, இங்கேயே தான்.
இது வந்து அந்த சிறுத்தையை வந்து மயக்க.